அம்பேத்கரின் 135வது பிறந்த நாளையொட்டி சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள அம்பேத்கர் மணிமண்டபத்தில் வைக்கப்பட்டுள்ள படத்திற்கு முதலமைச்சர் ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தியதுடன் உறுதிமொழி ஏற்றார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
சமத்துவத்திற்காகவும் வாழ்நாளெல்லாம் குரல் கொடுத்து எளிய மக்களின் உரிமைகளை பற்றி விழிப்புணர்வை ஊட்டிய நம் அரசியலமைப்பு சட்டத்தை வகுத்து தந்த அண்ணல் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாளில் சாதி வேறுபாடுகள் ஏதும் இல்லாத சமத்துவ சமுதாயத்தை அமைக்க நாம் அனைவரும் பாடுபடுவோம் என்றும் சக மனிதர்களை சாதியின் பெயரால் ஒருபோதும் அடையாளம் காண மாட்டேன் என்றும் சக மனிதர்களிடம் சமத்துவத்தை வாழ்நாள் முழுவதும் கடைபிடிப்பேன் என்றும்
சார், என்னோட ரெசிக்னேஷன்.
ரெசிக்னேஷனா? எதுக்கு?
நானே ஜாப்ஸை உருவாக்கி பாஸ் ஆகலான்னு இருக்கேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
உளமாற உறுதி ஏற்கின்றேன்.
இது தொடர்பான கூடுதல் விவரங்களுடன் எமது செய்தியாளர் மணிகண்டன் இணைகிறார். அவரிடம் பேசலாம். மணிகண்டன், வணக்கம். இந்த நிகழ்வினுடைய சாராம்சங்கள் என்ன, முழு விவரங்கள் என்ன மணிகண்டன்?
சட்டமாமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் 135வது பிறந்த நாளையொட்டி சென்னை ராஜா அண்ணாமலைபுரத்தில் உள்ள அம்பேத்கர் மணிமண்டபத்துல திருவுருவ சிலைக்கு கீழே வைக்கப்பட்டிருந்த திருவுருவப் படத்திற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து சமத்துவ நாள் உறுதிமொழியையும் முதலமைச்சர் MK Stalin ஏற்றுக்கொண்டார். அண்ணல் அம்பேத்கருடைய பிறந்த நாளை கடந்த 2 ஆண்டுகளாக தமிழ்நாடு அரசின் சார்பில் சமத்துவ நாளாக கொண்டாடி வருகின்றனர். ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களும் அரசு சார்பில் இந்த சமத்துவ நாள் நிகழ்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் இந்த நிகழ்வுல அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருந்தனர். சட்ட உரிமைகள் மட்டுமில்லை, சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் ஆகிய அனைவருக்குமான என்பதை வலியுறுத்தி தமது வாழ்நாளை மக்களுக்கு அர்ப்பணித்தவர் சட்டமாமேதை அண்ணல் அம்பேத்கர். அவரது பிறந்தநாள் நிகழ்வு ராஜா அண்ணாமலை மன்றத்தில் இருக்கக்கூடிய அம்பேத்கர் மணிமண்டபத்துல முதலமைச்சர் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். உடன் துணை முதலமைச்சர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய தலைவர் தொல் திருமாவளவன், அமைச்சர்கள் மா. சுப்பிரமணியன், சேகர் பாபு, கோவி செழியன், கயல்விழி செல்வராஜ் உள்ளிட்டோரும் இந்த நிகழ்வுல கலந்து கொண்டனர்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.